ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், பதினாறு வருடத்திற்கு பிறகு மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்த அங்காரக பிரதோஷமானது நாளைய தினத்துல வரவுள்ளது. இந்த ஒரு சிறப்புமிக்க அபூர்வமான நாள்ல பாத்தீங்கன்னா நந்தி பகவானுக்கு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்க கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதோடு நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்க கொடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் போக்கி தரக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க பிரதோஷமாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. பிரதோஷம் என்று சொன்னாலேயே நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய தோஷங்கள் பாவங்கள் அனைத்தையும் போக்கி தரக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க நாளாகத்தான் இந்த பிரதோஷமானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ அந்த வகையில தான் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வளர்பிறையில வரக்கூடிய பிரதோஷமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. நாம நினைச்சது எல்லாமே நமக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். காரணம் என்னன்னா, சிவபெருமான நாம எப்படி தரிசனம் செய்வதற்கு போறோமோ, அதாவது பக்தர்களாகிய நாம எப்படி சிவனை தரிசனம் செய்து சிவனுடைய ஆசிர்வாதத்தை பெறணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ, அதே போல சிவபெருமானுடைய ஆனந்த நடனத்தை பார்ப்பதற்காக பார்த்தீங்கன்னா முப்பது முக்கோடி தேவர்கள் பிரம்மா விஷ்ணு என அனைவருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆலயத்துல இருந்து சிவனுடைய ஆலயத்திற்கு வருவதாக சொல்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேரம் என்று சொல்லக்கூடிய நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரையிலான இந்த ஒரு தொண்ணூறு நிமிடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுமே சிவனுடைய ஆலயத்துல இருப்பதாகவும் சிவனுக்கு நடக்கக்கூடிய பூஜைகளை கண்டு தரிசனம் செய்வதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. எனவே அனைத்து தெய்வங்களுடைய அருளாசியும் சூழ்ந்து இருக்கின்ற அந்த இடத்துல பக்தர்களாகிய நாமும் சென்று நம்முடைய பிரார்த்தனையை வைக்கும் போது அந்த பிரார்த்தனைக்கான பலனானது மிக மிக விரைவிலேயே கிடைக்குதுங்க. அதனால தான் மற்ற நாட்களை காட்டிலும் பிரதோஷ நேரத்தில் சிவனுடைய கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நாம நினைச்சது எல்லாமே அதிகப்படியாக உடனடியாக பார்த்தீங்கன்னா நடக்குதுங்க. இப்படி நடப்பதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய காரணமும் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அபூர்வமாக தெய்வீக சக்தி நிறைந்த ஒரு நாளாக நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே நாளைய நாள் நந்திக்கு அப்படி என்ன ஒரே ஒரு பொருளை கொடுக்கணும், அந்த பொருளை எந்த நேரத்தில் கொடுத்தா இன்னும் நமக்கு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. பொதுவாகவே செவ்வாய் பகவானுக்கு உரியதாகவும் முருகப்பெருமானுக்கு உரிய நாளாகவும் இருப்பது தான் இந்த செவ்வாய்க்கிழமை. எனவே தான் இப்படிப்பட்ட செவ்வாய்க்கு உரியது என்று சொல்லக்கூடிய அங்காரகனுக்கு உரிய பிரதோஷமாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க.
அதாவது தந்தைக்கும் மகனுக்கும் உரிய ஒரு சிறப்புமிக்க நாளாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது இன்னும் உங்களுக்கு எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா, முருகப்பெருமானுக்கும் அவருடைய தகப்பனார் என்று சொல்லக்கூடிய சிவனுக்கும் உரிய நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. இருவருக்கும் சிறப்பு மிகுந்த நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. இது போன்ற நாட்கள் எல்லாம் பல வருடத்திற்கு பிறகு ஒரு முறை தான் இது போன்ற சிறப்புகளோடு சேர்ந்து வரக்கூடும். அந்த வகையில தான் நாளைய தினத்துல இந்த ஒரு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. எனவே இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. பிரதோஷ நேரம்னு சொன்னால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் கூட சொல்லியிருப்போம். நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரையிலான இந்த ஒரு தொண்ணூறு நிமிடத்துல தான் பார்த்தீங்கன்னா நந்தி பகவானுக்கு நீங்கள் ஒரு சில பொருட்களை கொடுக்கணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. ஒரே ஒரு இளநீரை வாங்கி நீங்கள் நந்திக்கு அபிஷேகத்திற்கு கொடுத்து விட்டாலேயே போதுங்க. உங்களுக்கு அளவற்ற புண்ணியமும் பலனும் கிடைக்குங்க. நீங்கள் நினைச்சது உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்குங்க. அதே போல் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கும் ஒரு சில பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் தான். அதாவது பால், பஞ்சாமிர்தம், அதே போல் சிவனுக்கு சாற்றக்கூடிய வில்வ இலை, இது போன்று நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஆனால் கட்டாயமாக நாளைய தினத்தில் நந்தி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா இளநீரை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டுங்க. இப்படி நீங்கள் கொடுத்துட்டு வருவதால் நீங்கள் நினைச்சது எல்லாமே நினைச்சபடி அப்படியே பார்த்தீங்கன்னா உடனடியாக நடக்க கொடுங்க. இன்றைய நாள் நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த பதினைந்து நாளுக்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா அந்த பிரார்த்தனைக்கான பலன் பிரதிபலன் ஏதாவது கொஞ்சமாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் தென்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நூறு சதவீதம் எதர்ச்சியான ஒரு உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நாளைய தினத்தில் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவிற்கு அதற்கான பலனானது மிக மிக விரைவிலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடும். ஏன்னா ஒரு சிலர் எல்லாம் நம்மக்கிட்டே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க, நான் பூஜை செஞ்சேன் ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லாமல் முழு நம்பிக்கையோடு அந்த சிவனை மனதார நினச்சிக்கிட்டு நிச்சயமாக இந்த பூஜை செய்கிறேன், இந்த பூஜைக்கான பலன் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க நம்பிக்கையோடு செய்கிறது கிடையாது. ஏனோ தானோன்னு செய் செஞ்சால் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரதிபலன் கிடைக்காது. ஒரு நம்பிக்கையோடு நம்ம எந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாலுமே அதில் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ நீங்களும் முழு மனதோடு சிவனை நினச்சிக்கிட்டு ஓம் சிவாய நமக அப்படிங்கிற அவருடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு இந்த ஒரு விஷயங்களை நாளைய தினத்தில் உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நீங்கள் சொல்கிற பூஜையெல்லாம் நான் செஞ்சுட்டு வரேன், நல்ல மாற்றமானது ஏற்படுது, நீங்கள் சொன்ன மாதிரியே கடன் பிரச்சனைகள் தீர்வதை பார்க்க முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் நம்பிக்கை இல்லாமல் தான் செஞ்சேன், ஆனால் இந்த பூஜை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு சின்ன சின்ன மாற்றங்களானது வீட்டில் ஏற்பட்டது, அது எல்லாமே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அதன் பிறகு மீண்டும் அந்த பூஜையை நான் முழு மனதோடு பக்தியோடு செஞ்சுட்டு வந்தேன், நல்ல மாற்றம் ஏற்பட்டு இருந்தது அப்படின்னு பலருமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியோடு நம்ம கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் நம்பிக்கையோடு இந்த பூஜையை பா செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் மாற்றங்கள் ஏற்படும். அதன் பிறகு நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பல ஆன்மீக தகவல்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். மேலும் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு பிரதோஷமாக இருக்கு இல்லையா? இந்த நாட்களில் என்னால் கோவிலுக்கு போக முடியலங்க, வீடுகளில் இருந்தே நான் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் வீடுகளிலேயே இருந்தும் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யலாங்க. வீட்டில் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா சரியாக நாலு முப்பது மணி அளவில் உங்ககிட்ட சிவனுக்கு உரிய படம் இல்லைன்னா அதுவும் அவருக்கு உரிய லிங்கம் இருந்தால் இன்னும் ரொம்பவே சிறப்புங்க. அந்த லிங்கத்தை எடுத்து வச்சுடுங்க. அந்த லிங்கத்திற்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பால் அபிஷேகம் செய்யுங்க. பசும்பால் தான் செய்யணும், நம்ம பேக்கெட் பாலில் செய்யக்கூடாதுங்க. பசும்பாலை வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. பிறகு அந்த பாலை கொண்டு அபிஷேகம் செஞ்சிடுங்க. பிறகு தூய நீரை கொண்டு அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வில்வ இலை கிடைச்சா அந்த வில்வ இலையை வைங்க. இல்லைன்னா வாசனை மிகுந்த பூக்கள் உங்ககிட்ட எது இருக்குதோ அந்த பூக்களை பார்த்தீங்கன்னா சிவனுக்கு சாற்றி விடுங்க. அதே போல் படம் வைத்து இருப்பவர்கள் அந்த படத்திற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு விபூதி எல்லாம் வச்சுட்டதுக்கு அப்புறமேட்டு வாசனை மிகுந்த பூக்கள் இருந்தால் அதையும் நீங்கள் வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. இரண்டு அகல் விளக்களையும் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து மனதார வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைக்கலாம். உங்களால் எதுவுமே முடியல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு பாலை காய்ச்சி அந்த பாலை பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுக்கு நீங்கள் சமர்ப்பித்து விடுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமைங்க. பிறகு ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஓரு முறை உச்சரிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஒரு முறை உச்சரித்துட்டு உங்களுடைய பிரார்த்தனை எதுவோ அதையும் அந்த கடவுள்கிட்ட வச்சுட்டு பிறகு பூஜைகளை முடிச்சுக்கோங்க. பூஜைகள் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பாலை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது நோய் இருந்தாலும் நோய் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். அதே போல் நான் கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க கோவிலுக்கு போகும்போது கட்டாயமாக ஒரே ஒரு இளநீரை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க. அது இல்லாமல் ஆப்ஷனல் உங்களுக்கு வந்து மற்ற பொருட்களை வாங்கிட்டு போய் கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம். அதாவது நான் சொன்னேன் இல்லையா, வில்வேலை, பால், பஞ்சாமிர்தம், எண்ணெய், இந்த மாதிரி எந்த பொருளை வேணாலும் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இளநீ பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்தே ஆகணுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய, அதாவது அந்த கோவிலுக்கு போயிட்டு நந்தி இருப்பார் இல்லையா, அந்த நந்தி பகவானுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இரண்டு நெய் விளக்கை ஏற்றுங்க. வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல நெய்யில் ஏற்றுங்க. அதே கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் வந்து நெய்யில் நீங்கள் தீபத்தை ஏற்றணும். இந்த இரண்டு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு நந்தி பகவானுடைய காதில் போயிட்டு உங்களுக்கு எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்த சொல்லுங்கள். அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும், நோய் தீரணும், செல்வ செழிப்பு சேரணும் அப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை நீங்கள் நந்தி பகவானுடைய காதில் சொல்லிடுங்க. நந்தி போயிட்டு சிவன் கிட்ட சொல்லிடுவார். நம்ம நினச்சது எல்லாமே உடனடியாக நடக்கக்கூடும். ஸோ இப்படி எளிமையாக நீங்கள் அங்கே விளக்கேற்றி வழிபாடு செய்துக்கோங்க. அங்கேயே கொஞ்ச நேரம் அமர்ந்து பொறுமையாக சிவனை மட்டுமே மனதார நினச்சிக்கிட்டு, அதாவது கோவிலுடைய பிரகாரத்தை எல்லாமே மூன்று முறை சுற்றினதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து ஓம் சிவாய நமக இல்லைனா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இடைவிடாமல் இருபத்தி ஒரு முறை உச்சரித்துக்கோங்க. நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்பட்டு நல்ல ஒரு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு நாளைய தினத்தில் நடக்கக்கூடும். ஸோ மறக்காமல் செஞ்சு பார்த்து பலனை அனுபவிங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.